ஓம் கட்டு, சக்தி கட்டு, சக்தியும் சிவனும் தன்னை சுற்றி கட்டு. ஓம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பயிற்சியில் குத்து வரிசை பாடம், அதில் உள்ள வெட்டுமுறை சார்ந்த பயிற்சி, நல்ல ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி. அதை நம்ம தற்காப்பு கலையாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். அதற்கான முதன்மையான ஒரு சிறிய வணக்கம். தொடங்கலாம். குரு வணக்கத்துக்கான மெதுவான பயிற்சி ஆரம்பம். 1, 2, 3, 4, 5, 6 நிலையில் செல்லவும். மீண்டும் ஒரு முறை மெதுவான பயிற்சி. குத்து நிலையிலிருந்து வலது கால் வைத்து வெட்டு, இடது கால் வைத்து இடது கையால் வெட்டு, வலது கால் வைத்து கழுத்து குறுக்கு வெட்டு, வலது கால் சவுக்கு பின்னல் துளி சென்று இடது கால் தொடைமானம் பக்கவாட்டில் காலை வைத்து கழுத்து குறுக்கு வெட்டு நிலை. பிறகு இறுதி நிலைக்கு செல்லுதல், நிலையில் செல்லுதல், குத்து நிலை, நேர்நிலை வணக்கம். திசையில் அதே பயிற்சி. வலது கால் வைத்து வலது கை வெட்டு, இடது கால் வைத்து இடது கால் வெட்டு, வலது கால் வைத்து வலது கை வெட்டு, குறுக்கு வெட்டு, இரட்டை சவுக்கு வலது கால் பின்னில் துள்ளி சென்று இடது கால் தொடைமானம் நிலையில் கழுத்து குறுக்கு வெட்டு, பழைய நிலைக்கு செல்லுதல், கட்டு, வலது கை கட்டு, குத்து நிலை, சமநிலை. வெட்டு முறையில் பயிற்சி பார்த்தோம். அந்த பயிற்சியிலிருந்து எப்படி சண்டை முறை எப்படி நம்ம செய்யலாம், சண்டையை எப்படி மாற்றி செய்யலாம் என்பதை வெட்டோட கட்டு ரெண்டும் கலந்து செய்யக்கூடிய பயிற்சி. முதல்ல ஆரம்பம். முதல்ல வெட்டு 1, அதுக்கான கட்டு 2, அதுக்கான கட்டு 3, அதுக்கான கட்டு 4, உதை கட்டு, திரும்பி உதை, அதுக்கான கட்டு, வெட்டு, இப்போ அடுத்தது 2 வெட்டு தொடர்ந்து 1 2. அடுத்து ஒரு உதை, நேர் உதை, நேர் உதை, குத்துநிலை. வணக்கம். பாருங்கள், மெதுவான பயிற்சி முறை. அந்த குரு வணக்கம், அந்த குரு வணக்கத்தில் உள்ள பாடங்களை தான் நம்ம எடுத்து செய்ய போகிறோம். நம்ம வேறு எதுவும் பாடம் செய்யலை. ஆனால் முடிக்கும்போது பாடம் ஒரு தொடர்ச்சி இருக்கும். நிலைக்கு செல்லும்போது கூடுதலாக 2 அடி அதிகமாகலாம், அல்லது குறையலாம், அல்லது லாக் போட்டு பிரியலாம். அதுக்காக பாடம் வந்து கடைசியில் ஒரு சில அடிகள் கூடுதலாக தான் இருக்கும். இப்போ பாடம் தொடங்கலாம். 1 வலது கால் வலது காய் வெட்டு, இது 1. அடுத்தது 2 இடது கால் இடது கை வெட்டு, ரெண்டுமே இரு நபரும் சரிசமமாக மோதிக்கிறாங்க. அடுத்தது 3 குறுக்கு வெட்டு. இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த கை பார்த்தீங்கன்னா குறுக்கு வெட்டில் வரும் கழுத்துக்கு, அதுக்கு நேர்கட்டில் தான் செய்ய முடியும். இது 3. அடுத்து 4 வலது கால் இருப்பதனால விதை பையில் உதை, அது நின்றதே கட்டு. அடுத்து காலை வைத்து பின்பக்கமாக வைத்து திரும்பி உடனடியாக இடது காலில் உதை. அப்போ எதிராளி காலை மாற்றி நிற்கிறார் நிலையில். இப்போ அடுத்தது கழுத்து குறுக்கு வெட்டு பக்க நிலை, பக்க நிலையில் வந்திருப்பாங்க, இதை கட்டியிருப்பாங்க. இப்போ அடுத்ததாக முடிக்கும் போது பழைய நிலைக்கு செல்லும்போது கூடுதலாக 2 அடி உச்சி வெட்டு 2, 1 2. அடுத்ததாக 2 உதை, நேரால் ஒரு உதை, எதிராளி ஒரு உதை. குத்து நிலைக்கு சென்று பாடத்தை முடிவு செய்கிறோம். வணக்க நிலை. குத்து குரு வணக்கம் பார்த்தோம். அதுக்கப்புறமா அதில் பயிற்சி, இரு நபர்கள் பயிற்சி செய்ததை பார்த்தோம். அந்த பாடம் எப்படி தற்காப்பு கலையாக வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம். அது வந்து பயிற்சிக்காக மட்டும்தான். ஆனால் முதிர்ச்சி பெற்ற ஒரு ஆசிரியர் எப்படி வேணாலும் அந்த பயிற்சியை தடுக்கலாம், வெட்டலாம், அல்ல தடுக்காமல் கூட தாக்கலாம். அதான் பயிற்சியுடைய உச்சம். அதில் ஐயா திலீப் ஐயா ஆசிரியராக இருக்கிறாரு, தற்காப்பு கலை ஆசிரியர். அவர் எப்படி தன்னுடைய நுட்பத்தை அந்த வெட்டு முறையில் எப்படிலாம் செய்யலாம் என்பதுக்காக செய்கிறோம். ஆசானுடைய வழிகாட்டில் மட்டும் செய்யுங்க, தனிநபராக பயிற்சி செய்ய வேண்டாம். மூத்த தற்காப்பு கலை ஆசிரியர் திலீப் ஐயா அவர்கள் உங்களுக்கு அந்த நுட்பங்களை செய்து காமிப்பார். மொத்தம் 3 மட்டும் எடுத்துக்கிறாரு வெட்டுமுறை. அதில் உள்ள சில முக்கியமானது மட்டும் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு புரியும் விதத்தில் ஒரு சில நுட்பங்களை மட்டும் செய்து காமிக்க போகிறார். தொடங்கலாம். நம்மளுடைய பயிற்சி முறையை பார்த்துருப்பீங்க, வெட்டு முறை. இந்த வெட்டு முறையை ஆசானுடைய பயிற்சியாளர் யாராக இருந்தாங்களோ அவங்களுடைய துணையோடு பயிற்சி செய்யுங்க. தனிநபராக பயிற்சி செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துக்காக பயிற்சி செய்கிறோம், சண்டை முறைக்காக இல்லை. நம்மளுடைய கலையை நம்மளுடைய பாரம்பரியம் மாறாமல் பயிற்சி செய்வது நம்மளுடைய நோக்கம். நன்றி. பயிற்சி செய்யுங்க. வணக்கம்.